அன்புள்ள மீன ராசி அன்பர்களே வணக்கம். மீன ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி, கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பாதிப்புகள் உண்டாகலாம். மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். உடல் நலனில் கவனம் தேவை. சிறு நோய் நொடி என்றாலும் உடனே மருத்துவரை சென்று சந்திப்பது நல்லது. வீட்டில் உள்ள மூத்தோர்களின் உடல் நலனில் கவனம் தேவை. தூக்கமின்மை, சோர்வு, அஜீரண கோளாறுகள் வந்து போகலாம். சிலருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட அறுவை சிகிச்சைகள் வரலாம். குடும்ப பொருளாதார நிலையை பொறுத்தவரை கணவன் மனைவி இடையே அடிக்கடி ஒற்றுமை குறையும். சிறு சிறு பிரச்சனைகளுக்காக சண்டை போட்டுக் கொள்வீர்கள். உற்றார் உறவினர்களால் நிம்மதி இல்லாத சூழ்நிலை ஏற்படும். பொருளாதார நெருக்கடிகளை சமாளிக்க கடன் வாங்க வேண்டி இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருத்தல் வேண்டும். யாருக்கும் கடன் தரக்கூடாது, கடன் வாங்குதலும் கூடாது. பிறருக்கு ஜாமீன் தரக்கூடவே கூடாது. கமிஷன், ஏஜென்சி, கான்ட்ராக்ட் துறையில் உள்ளவர்கள் கவனமாக இருத்தல் வேண்டும். பண விஷயத்தில் பிறருக்கு ஜாமீன் தரக்கூடாது. தொழில் வியாபாரத்தில் தாங்கள் நிறைய போட்டிகளை சந்திக்க வேண்டியிருக்கும். தொழிலாளர்களுடைய ஒத்துழைப்பு குறையும். பார்ட்னர்ஸ்களை அட்ஜஸ்ட் செய்து போக வேண்டும். உங்கள் செய்ய பெயரில் தொழில் செய்யாமல் வேறொரு பெயரில் தாங்கள் தாராளமாக தொழில் செய்யலாம். அரசு வழியில் தாங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தும் தாமதம் உண்டாகும். உத்தியோகத்தை பொறுத்தவரை எதிர்பாராத இடமாற்றம் உண்டாகி வெளியூர் செல்ல வேண்டியிருக்கும். ஏழரை சனி என்பதால் குடும்பத்தை விட்டு பிரிய நேரிடலாம். ஆக உத்தியோகத்தை பொறுத்தவரை மன திருப்தியான இடங்களுக்கு இடமாற்றம் கிடைப்பது கடினம். அலைச்சல், டென்ஷன் அதிகரிக்கும். அடிக்கடி விடுப்பு எடுக்க வேண்டியிருக்கும். அதிகாரியுடைய அதிருப்திக்கு ஆளாகலாம். ஆரோக்கியத்தில் அடிக்கடி குறைபாடுகள் உண்டாகலாம். அரசியல் துறையை பொறுத்தவரை விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். கட்சிக்குள் தங்களுடைய புகழ் செல்வாக்கு குறையும். தங்களை பற்றி வீண் வதந்திகள் பெருகும், வரக்கூடும். புகழ் பெருமைக்கு பங்கம் வரக்கூடிய காலகட்டம். கட்சிக்குள் எதிர்பார்த்த பதவிகள் கிடைப்பது தாமதமாகலாம். தங்களின் ஆலோசனைகள் ஏற்கப்பட மாட்டாது. இடையூறுகள் உண்டாகலாம். அடிக்கடி வாகனங்கள் பழுதுபடலாம். அதனால் செலவுகள் உண்டாகும். விவசாயத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவுக்கு மகசூல் இருக்காது. பயிர்கள் செழிக்காது. விவசாயத்துக்கு தேவையான உரம், மருந்துகள் கிடைப்பதில் தட்டுப்பாடுகள் நிலவலாம். கால்நடைகளுக்கு நோய் நொடிகள் வரலாம். சற்று கவனமாக இருங்கள். கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைப்பதில் போட்டிகள் அதிகம்.
சினிமா நடிகர் நடிகைகளுக்கு நல்ல கதை அம்சம் கொண்ட படங்கள் கிடைப்பதில் தடங்கல்கள் உண்டாகலாம். ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும்போது கவனமாக இருங்கள். ஆக கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் குறைவதால் மன சங்கடங்கள் உண்டாகும். பெண்களை பொறுத்தவரை உடல் நிலையில் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கர்ப்பப்பை கோளாறுகள் உண்டாகலாம். கணவன் மனைவியிடையே அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் தோன்றி ம மறையும். பண வரவுகள் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் செலவுகள் கட்டுக்குள் வர முயற்சி செய்ய வேண்டும். பிள்ளைகளால் நிம்மதி குறைவு தங்களுக்கு உண்டாகும். பிள்ளைகள் தாங்கள் சொன்ன பேச்சு கேட்க மாட்டார்கள். மாணவர்களை பொறுத்தவரை படிப்பில் மந்த நிலை நிலவும். கெட்ட சகவாசம் கூடாது. பெற்றோர் சொற்படி ஆசிரியர் சொற்படி கேட்குதல் வேண்டும். இல்லாவிட்டால் மதிப்பெண்கள் குறையக்கூடும். ஆக மொத்தம் மீனராசி அன்பர்கள் ஏழரை சனியில் ஜென்ம சனி என்பதால் கழுத்தில் இருந்து முழங்கால் வரை உள்ள பகுதிகளை நன்றாக பராமரித்தல் வேண்டும். உடல் நலனில் கவனம் வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்லுதல் வேண்டும். தொழில்துறை அன்பர்கள் வியாபாரிகள் சற்று கவனமாக இருத்தல் வேண்டும். மீன ராசினருக்கு நாற்பது சதவிகிதம். கோயிலுக்கு சென்றால் ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். சுந்தரகாண்டம் பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.